ஆவியானவருடைய வார்த்தைக்கு உபதேசங்களுக்கு எதிர்த்து நிற்பது, புறக்கணிப்பது, தெய்வீக வல்லமையை விலக்கி கொண்டு தெய்வீக தூஷணம் செய்ய வழிவகுக்கும் செயல்களாகும். இந்த செயல்கள் நாலு எண்ணம் உண்டு. ஒன்றாவது ஒரு பாயிண்ட், ஆவியானவரை துக்கப்படுத்துதல். ஆவியானவரை துக்கப்படுத்துதல். நாலு முப்பது, எபேசியர் நாலு முப்பது. அன்றியும் நீங்கள் மீட்டு கொள்ளும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை. ஆ அப்ப தேவனுடைய தேவனை தேவனுடைய சுவிசேஷத்தை உபதேசத்தை நம்ம முறுமுறுக்கவோ இதில் எதுக்கவோ செய்தால் ஆண்டவரை துக்கப்படுத்துகிற ஒரு வழி உண்டாகுமா? ஆமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த செயல் தொடர்ந்து நீடித்தால், இந்த ஆண்டவரை துக்கப்படுத்துகிறது தொடர்ந்து. அப்ப ஒரு தடவை நம்ம துக்கப்படுத்தினோம், ரெண்டு தடவை துக்கப்படுத்தினோம், அது ஆண்டவர் நம்மளை கண்டிச்சாச்சு, நம்மளை உணர்த்தியாச்சு, நம்மளை தண்டிச்சு, அது ரெண்டு மாறியாச்சு. திரும்ப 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 துக்கப்படுத்தினார், திரும்ப திரும்ப துக்கப்படுத்தினால், திரும்ப திரும்ப துக்கப்படுத்தினால் என்ன செய்யுமா தெரியுமா? பாருங்க, செயல் தொடர்ந்து நீடித்தால் பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்க துணிவு வருமா? பரிசுத்தாவிக்கு எதிர்த்து நிற்க துணிச்சல் வேணுமெங்கே என்ன செய்யணும்? ஆண்டவரை துக்கப்படுத்திட்டாவது. ஆமென், ஹல்லேலூயா. யாரை துக்கப்படுத்தணும்? பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்த தொடங்கிட்டோம்னா அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய பலன் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஒரு ஒரு துணிச்சல். இது யார் தாரது? பிசாசு தருவான். ஆமென். அதான் சின்ன மீனை பிடிச்சு சின்ன துண்டில் போடும்போது கொஞ்சம் மீன், பெரிய மீன் கிடைச்சோம். அந்த கொஞ்சம் பெரிய மீனை கொஞ்சம் பெரிய துண்டில் போட்டு போட்டால் பெரிய மீன் கிடைச்சும். இதுதான் பிசாசனுடைய தந்திரம். ஃபஸ்ட்டில் நம்மளை கொஞ்சம் வழிவில் வைப்பான், அடுத்து கொஞ்சம் கூட வைப்பான், கொஞ்ச நேரம் கழி கொஞ்சம் கூட போயாச்சுதுன்னா ஆபேஸ் நம்மளே விழுங்கி போடுவான், நம்மளையே விழுங்கி போயிடுவான். இதுதான் முதல்ல ஆண்டவரை துக்கப்படுத்த வேண்டிய செயல்களை வைப்பான். அதனுடைய ரியாக்ஷன் நமக்கு தெரியாது, அதனுடைய ரியாக்ஷன் தெரியாது. வாலிப பிள்ளைகள் நல்லா கேட்டுலுங்க. முதல்ல ஒரு குட்டியை பார்த்து சிரிச்ச வைப்பான், ஒரு குட்டியை பார்த்து தமாசு பண்ண வைப்பான், ஒரு பொண்ணை பார்த்து பல்லளிச்ச வைப்பான், ஒரு ஒரு பயலை பார்த்து ஓ பயலை பாரு பயலை பாரு, ஃபேண்ட் போட்டு இன் பண்ணிட்டு நடந்தா பயலுக்கு ஸ்டைலை பாரு, ஐ இப்படிலாம் சும்மா சொல்ல வைப்பான். இப்படி சொல்லும்போது யார் துக்கப்படுகிறது? உங்கள் அம்மா கிட்டே இருக்குமா? அப்பா கிட்டே இருக்குமா? பாஸ்டர் கிட்டே இருப்பானா? கிட்டே இருப்பானா? அப்போ யாருக்கிட்டே இருப்பா?
சொல்லுங்களா? பரிசுத்த ஆவியானவர்கிட்ட இருப்பார். உங்களுக்காக ரத்தம் சிந்தின பரிசுத்த ஆவியானவர் இல்லையா? உங்களுக்காக வேதனைப்பட்ட தெய்வம் இல்லையா? அப்போ ஆண்டவருடைய உபதேசத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய காரியங்களை மறுதலிக்கும் போது அவர் துக்கப்படுவாரா? துக்கப்பட மாட்டாரா? துக்கப்படுவார். அந்த துக்கம் நமக்கு தெரியாது. இப்படி ஒரு காரியத்தில் துக்கப்படுத்தி, ரெண்டு காரியத்தில் துக்கப்படுத்தி, அநேக காரியத்தில் துக்கப்படுத்தும் போது பிசாசான ஆண்டவர் என்ன செய்வார்? இந்த இந்த ஜென்மத்துக்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்காது, என்ன சொன்னாலும் புரியாது, இவன்கிட்ட நமக்கு பேர் ஒன்று. ஆவியானவர் என்ன செய்வார்? பைய அப்புறம் போவார். என்ன செய்வார்? பைய அப்புறம் போவார். இவர் போறதை பார்த்து வச்சுட்டு புசுக்குன்னு ஒருத்தன் உள்ளாருவான். யாரு? அதுதான் உங்க அப்பச்சி மார கொன்ன வாதை. புரிஞ்சுதா? ரட்சிக்கப்படாத அப்பச்சி மார கொன்ன வாதை. பரலோகத்துக்கு போகிற பிள்ளைய இல்லை, அதான் நம்ம மூதாதையர்களை கொன்ன பிசாசு டக்குன்னு உள்ள வருவான். அப்போ ஜென்ம சுபாவம் நமக்கு வரும். அப்போ தான் ஒரு ஒரு தைரியம் வரும். ஏன் நான் இத்தனை நேரம் ஸ்கூட்டை ஜெயிச்சேன், ஆண்டவர் எனக்கு காலில் இருக்க கண்ணில் புண்ணு தந்தாரா? நகைச்சுத்து வந்ததா? நான் கண்ணில் மசி போட்டேன், என் கண்ணில் புண்ணு வந்ததா? ஆ நான் டிஸ்கோ டான்ஸு ட்ரெஸ்ஸை போட்டு ஆடினேன், என் சரீரத்தில் என்ன வந்து? நான் அந்த பையனை கூட அந்த குட்டியை கிண்டல் பண்ணேன், என்ன வந்து? ஒன்று மாதிரி இல்லை. ஆ அஜிதான கூட சுற்றிட்டு எல்லாம் தெரிஞ்சேன், எனக்கு ஒன்று மாதிரி இல்லை. புரியுதா? என்ன ஒரு நிர்விசாரம் வரும், ஒரு அசால்ட் வரும். இங்கே யாரு துக்கப்பட்டது? பரிசுத்தாவியானவர் துக்கப்பட்டுட்டே இருக்காரு. அவர் இறங்கி போயிட்டாரு. இப்போ இதுக்குள்ள வந்தது யாரு? நம்முடைய முற்பிதாக்கள் மணிப்பட்டு வந்த, இல்லை முற்பிதாக்கள் சாபத்தினால் வந்த பிசாசுக்கு வெளியில காத்துட்டே இருந்தா அவன் உள்ள வந்தாச்சு. இப்பதான் ஊழியக்காரன் சொல்லுவான், உன் முற்பிதாக்களுடைய சாபம் இன்னும் போகலன்னு சொல்லுவான். காரணம், திரும்ப நம்ம என்ன செஞ்சாச்சு? உள்ள ஏற்றி வச்சாச்சு. ஆமே. இப்ப இவன் உள்ள வந்தா நமக்கு ஒரு துணிச்சல் வரும். அவன் சொல்லுவான், நான் பார்த்துக்கலாம். ஏட்டா சொன்ன ஏட்டா சொன்னா ஆதாமுக்க பெண்டாட்டி ஏவாளுட்ட சொன்னா, நீ தின்னா தேவர்களை போகலாம், நீ ஏன் பயப்படியா என்று ஒரு தைரியத்தை கொடுத்தான். துணிஞ்சா, பழத்தை பறிச்சா, தின்னா, நாசமா போன மாப்பிள்ளையும் கொடுத்து போட்டா. ஒரு துணிச்சல் வரும். அப்ப பிசாசு நமக்குள்ள வருதுன்னா துணிச்சல். அப்ப ஆவியானவரை துக்கப்படுத்த துக்கப்படுத்த துக்கப்படுத்த, ஒரு தடவை துக்கப்படுத்தி உபதேசம் வந்தாச்சு, ரெண்டு தடவை துக்கப்படுத்தி எச்சரிப்பு வந்தாச்சு, மூணு தடவை எச்சரிச்சு நீ கீழ்ப்படியல, அவர் இறங்கி போயிடுவார். ஆமே. இறங்கி போன பிறகு யார் வந்தாச்சு? நம்ம குடும்ப சாப பிசாசு உள்ள யாரு? ஒரு துணிச்சலை கொண்டு வரும். பாருங்க, தொடர்ந்து நீடித்தால் பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் வரும். அந்த வழி நடத்துதல் உண்டாகும். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு. அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. ம் ஐம்பத்தி ஒன்று தானே?
அந்தகாரத்துள்ளவர்களே,
ஆ
வணங்கா கழுத்துள்ளவர்களே,
ஆ வணங்கா கழுத்து. அதாவது ஒரு தடவை துக்கப்பட்டு, ரெண்டு தடவை துக்கப்பட்டு, மூணு தடவை துக்கப்பட்டு பரிசுத்தாவியானவர் இறங்கி போறாரு, நமக்கு தெரியாது. நமக்குள்ள அடுத்தது என்ன வருது? மூதாதையர்களுடைய பிசாசு, வணங்கப்பட்ட சாப பிசாசு வருது. இது வரும்போது நமக்கு என்னது? ஒரு துணிச்சல். ஏன் ஒன்றும் இல்லை, அவன் செய்தான், இவன் செய்தான், நான் செய்தான், என்ன தப்பு, என்ன என்ன பிரச்சனை, என்ன வந்தது, யாது வந்ததுன்னு ஒரு துணிச்சல் வரும். ஆமென். ஒரு துணிச்சல் வரும். இந்த துணிச்சல் வரும்போது தான் வாரதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்ன உள்ள ஜனங்கள், எத்தனை கண்டிச்சாலும் எத்தனை திட்டினாலும் ஒளிச்சு ஒளிச்சு நான் கண்ணு மசு போட தான் செய்வேன், ஒளிச்சு ஒளிச்சு செல்ல பார்க்க தான் செய்வேன். இப்படி ப இப்படி செய்கிறது தேவனுக்கு பிரியம் இல்லை. மனப்பூர்வமாக வேண்டான்னு வச்சான். சரி வாசி, நீங்கள்
வணங்கா வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள்.
வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்களே. பாருங்க, அதுதான் நான் சொன்னது. முற்பிதாக்களுடைய பிசாசு நமக்குள்ள வருது. அந்த சாப பிசாசு எப்ப நம்ம கீழ்ப்படியலையோ அப்ப யாருக்குள்ள வரும்? நமக்குள்ள வரும். இதான் யார்கிட்ட வரும்? நமக்குள்ள வருது. அப்ப நம்ம முற்பிதாக்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம சாப பிசாசினால் நம்ம துக்கப்பட்டு வேதனைப்பட்டு எப்படி செத்தார்களோ அந்த பிசாசினால் நமக்கு உபத்திரவம் பாடுகள் வரும். ஆமென். அந்த முற்பிதாக்களும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாம சாப பிசாசினால் செத்து போனார்கள், துன்பப்பட்டார்கள், துயரப்பட்டார்கள். அடுத்த வசனத்தை வாசிங்க பிரதர்.
தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தி இருந்தார்கள்?
ஆ புரி புரியலையா? யாரை துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? ஆமா, துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள். அப்ப தேவ பிள்ளைகள் அத்தனை பேரையும் நம்முடைய முற்பிதாக்கள் துன்பப்படுத்தினார்கள். ஏதோ நம் முற்பிதாக்கள் என்ன செஞ்சிருப்பாங்க? பெந்தேகோஸ்துன்னா நிச்சயமா முறுமுறுத்திருப்பார்கள், ஏறுத்திரார்கள், எதிர்த்திருப்பார். அதான் அதாவது தீர்க்கதரிசிகளை யார், அதாவது முற்பிதாக்கள் தீர்க்கதரிசிகளை வாசிங்க பார்ப்போம்.
தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்?
ஆ, யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்?
நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும்
ஆ, நீதிபரகருடைய வருகை இதோ காலம் சமீபமாக வருது. மனம் திரும்பு, மனம் திரும்பாவிட்ட உன் செப்ப கலரும், மனம் திரும்பாவிட்ட உன் கையில் குருடு வரும், மனம் திரும்பாவிட்ட கண்ணில் புழுக்கடி உண்டாகும், இப்படிப்பட்ட உபத்திரம் உண்டாகும், ஒழுங்காக மாதந்தோறும் தாடி எடுக்கலைங்கி மீசை எடுக்கலைங்கி சொறி வரும். இப்படியெல்லாம் சொன்னால் கோபம் வருமா வராதா? வரும். பார்த்தியா, இதுக்கு தான் ஒன்னற்ற சொல்லியது, நீ வணங்கா கழுத்துள்ள ஜனன். ஆமே ஹாலு. அப்போ எச்சரித்து பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்தும் போது கண்டித்து உணர்த்தும் போது நம்ம பாவங்களை நம்ம தவறுகளை விட்டுட்டோம்னா மன இறக்கம்.
இல்லை இருதயத்தில் கடினப்பட்டுட்டோம்னா கர்த்தர் துக்கப்படுவார். கர்த்தர் துக்கப்பட்டா கர்த்தர் துக்கப்பட்டா அவர் நம்ம விட்டு விலகுவார். நம்ம முற்பிதாக்கள், அதாவது தீர்க்கதரிசிகளை தேவனுடைய பிள்ளைகளை எதிர்த்த முற்பிதாக்களுடைய சாப பிசாசு நம்ம கூட வந்து ஊழியக்காரனை எதிர்க்க வைக்கும். இனி ஊழியக்காரனை ஒரு விச துன்பப்படுத்தம்பா இல்லாட்டா மனவேதனைப்படுத்தம்பா ஊழியக்காரனுடைய உபதேசத்தை கீழ்ப்படியாம எதிர்த்து நிற்கம்பா உடனே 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 கண்ணாடியில் போண்டா நினைக்கணும், என் அப்பா இல்லைங்க அப்பா இல்லைங்க அப்பாக்கு அப்பா காலத்தில் உள்ள பிசாசு என்ன பிடிக்கிறது நிமித்தம் என்னுடைய ஊழியக்காரன், என்னுடைய என்னுடைய தீர்க்கதரிசி, என்னுடைய சுவிசேஷகன், என்னுடைய அப்போஸ்தலன் சொல்லுகிற வார்த்தைக்கு நான் இருதயத்தை கடினப்படுத்த காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. உண்மையா சொல்றேன், உண்மையா சொல்றேன், கர்த்தரை துக்கப்படுத்தாம இருந்தா நம்ம பரிசுத்தாவியானுடைய உபதேசத்துக்கு எதிர்த்து நிற்க மாட்டோம். அதை உபதேசத்துக்கு எதிர்க்கணும்னா பரிசுத்தாவியானவர் மூலமாக நடத்துகிற ஊழியக்காரனுக்கு எதிர்த்து நிற்க மாட்டோம். நான் அதை திரும்பவும் ஆண்டவர் என்ன அன்னைக்கு விட்டதை திரும்பவும் சொல்ல காரணமே இதுதான். எனக்கு வேற வார்த்தை இருந்தப்போ தரல, அதே நீ சொல்லுன்னு சொன்னார். ஆமே. அப்ப நம்ம உடனே புரிஞ்சு கொள்ளணும், கர்த்தரை துக்கப்படுத்தினால், அதை பரிசுத்தாவியானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் நாலு விதத்துல நாலு வழிகளில் நமக்கு உபத்திரம் வரும். மொத வழி, கர்த்தரை துக்கப்படுத்தினா கர்த்தர் ஒரு விசை ரெண்டு விசை பொறுத்து கொள்வார். மூணாவது விசை என்ன செய்வார்? என்ன செய்வார்? நம்ம விட்டு அகன்று போவார். நம்ம விட்டு அகன்று போனதும் நம்முடைய முற்பிதாக்களை இருதயத்தை கடினப்படுத்தின பிசாசானவன் நம்ம கூட இருப்பான். நம்ம கூட இருந்து நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தருகிற உபதேசத்தை சொல்லுகிற ஊழியக்காரனை எதிர்த்து நீங்கள் செயல்பட தொடங்குவீர்கள். அப்பள நினைக்கணும், சாப பிசாசு என்னை தொட்டுட்டான்னு நினைச்சிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை என்னை ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா கண்டிப்பா குஷ்டரோகம் வராது, ஆரோனை போல விடுதலை பெற்றுக்கலாம். இன்னைக்கு உபதேசம் அதுதான் வந்ததில்லை அவருக்கா? ஆ ஆரோன் என்ன செய்யல, மிரியம் என்ன செய்யல, மன்னிப்பு கேட்கல, கடைசி வரை கேட்கல. அவனுக்காண்டி மோசே மன்னிப்பு கேட்டது நிமித்தம் என்னுடைய சதை என்னது என்னதோ சதை என்னதோ ஒன்று வார்த்தை சொல்லுவான், என்னுடைய மாம்சத்தின் பங்கா சதை என்னுடைய என்னதோ ஒன்று சொல்லுவான். அந்த வார்த்தை ஆண்டவருக்கு உருக்கமான வார்த்தை. இதை கேட்டோன்னு சொன்னார், அவனே அவளும் என்ன பிள்ளை தான், நான் துப்புனது உண்டான ஏழு நாள் இருக்க சொன்னார். அவர் துப்புனதை நியாயப்படுத்தி, குற்றப்படுத்த விடாம நியாயப்படுத்தி, ஆனாலும் மோசே உனக்காக விடுதலை குடிக்கன்னு சொன்னார். ஆனாலும் ஏழு நாள் உட்கார வச்சுட்டாரு. ஆரோன் அப்படி இல்லை, முகங்குப்புற விழுந்தான். இப்ப இந்த குடும்பத்தில் உள்ள சாப பிசாசு வருதுன்னா ஆண்டவர் தருகிற உபதேசம், அதான் பரிசுத்தாவியானவர் நின்று கொண்டு தருகிற உபதேசத்துக்கு முரண்டு பிடிக்கிற, எதிர்க்கிற, அதை எதிர்ச்சொல்லி சொல்லுகிற சுபாவம் நமக்கு வரும். ஆமே. அப்போ உடனே நினைக்கணும், ஐயோ என் தாத்தா பா அப்பா அப்பா ரட்சிக்கப்பட்டவர் எங்கே, அப்பாக்கு அப்பா, இந்த சாப பிசாசு என்னஞ்சு நம்மக்கிட்ட வந்துன்னு நம்ம ஞானமாக இருந்தால் தப்பித்து கொள்ளலாம். ஆமே, ஹல்லேலூயா. புரிஞ்சுதா? ஒன்று, ஆவியானவரை துக்கப்படுத்துதல். நாலு வழி. ஒன்று, துக்கப்படுத்துதல். இந்த துக்கப்படுத்துதல் இருந்துட்டே இருந்தால் அடுத்தது அடுத்தது என்னது? சாப பிசாசுக்கு அகப்படுவோம். ஆமென். நம்ம நினைப்போம், நான் ரட்சிக்கப்பட்டேன், சுகப்பட்டேன், ஆண்டவர் என்கிட்ட பேசினார், மிரியம்கிட்டையும் பேசிட்டு தான் இருந்தார் இல்லையா? ஆண்டவர் என்கிட்ட பேசினார், ஆண்டவர் என்னை வெளிப்படுத்தி தந்தார். இந்த இடத்துல நீங்களானாலும் நான் ஆனாலும் உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று கிடையாது. ஞானஸ்தானம் எடுத்து உடன்படிக்கை செய்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு இந்த உபதேசம் தான். ஆமே. ஒருவேளை அவன் தீர்க்கதரிசியாக இருப்பான், ஒருவேளை ஒரு சின்ன சின்ன ஒரு ஊழியம் யாழ் இருக்காது, ஒரு பாயை எடுத்து போடுகிற ஊழியம் செய்கிறவனாக இருக்கும், செய்கிறவனாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே நீதி தான் கர்த்தருடைய சமூகத்தில். ஆமேன். இரண்டாவது, ஆவியானவரின் உபதேசத்தை எதிர்த்தால் ஆவியின் அக்கினியை அவித்து போட வழிவகுக்கும். ஆமேன். முதல்ல ஆண்டவரை துக்கப்படுத்த வழிவகுக்கும். ரெண்டாவது, ஆண்டவர் தந்த அக்கினி. அக்கினின்னா என்னது? வரங்கள். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. வரங்களை என்ன செய்யும்? அவித்து போடக்கூடிய வழிவகுக்கும். அக்கினியை அவித்து போடும், பரிசுத்தாவியை அவித்து போட. நான் காலமையும் நேரத்தையும் சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா, நமக்கு வரங்கள் தந்தது உண்மை, உண்மைதான். நம்ம சபையில் மூலிகை ஞானஸ்தானம் எடுத்து பத்து பேர் பந்தியில் கை போடுறேன்னா எட்டு பேருக்கு குறையாம நான் சொன்ன மூணு அதிகாரமே வச்சிருக்காரு. விசுவாசித்தவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா. ஆமேன், ஹல்லேலூயா. அவர் தராமல் இருந்தால் பத்து மாவட்டத்தில் ஊழியம் நடக்காது. ஒரே சபையை நடத்தியிருந்தோன்னா தரமாட்டார். அவன்கிட்ட இருக்கட்டு, அவனை நாடியே போட்டு அப்படியே நடத்திட்டு இருப்பார். சின்ன அபிஷேகம் காரியங்களை இல்லை தந்துட்டு இருப்பார். நமக்கு பத்து மாவட்டத்தில் ஊழியம் ஒருத்தனை கொண்டு செய்ய வச்ச விடமாட்டார், முடியவும் செய்யார். ஒரு மோசேயை கொண்டு முடியாது. நூற்றி எழுபது பேர் என்ன செஞ்சார்? மோசேட்டு இருந்த ஆவியை கொண்டு பங்கச்சு வச்சார். அதனால் அத்தனை பேரையும் மோசையாட்டு என்ன நடத்தலை நடத்த. ஆனால் மோசேயை போல ஒருத்தனை நடத்தினார். யாரு? யோசுவா. யா முப்பத்தி மூணு பதினொன்று வாசிங்க பாப்போம்.
தேவன் தன் சிநேகிதனாய் பேசுவது
ஆ பாருங்க, ஆண்டவராகிய தேவன் மோசேட்ட ஒரு சிநேகிதன்ட்ட பேசினது போல இருந்து பேசி எழும்பி
மோசேயோடே முகமுகமாய் பேசினார்.
பேசினார். பின்பு
அவன் பாளையத்துக்கு திரும்பினான்.
அவன் பாளையத்துக்கு திரும்பினான்.
நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும்
நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும்
அவர்களுடைய மகிமை காரனாகிய
அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன்,
வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் இருந்தான்.
மோசேனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் என்கிற யோசுவா யோசுவா பலிபீடத்தின் கூடாரத்தை விட்டு விலகாம இருந்தானா. அப்ப அந்த மோசேக்கு கனமான ஊழியத்தை செய்வதற்காக ஆயத்தப்படுத்தினவன் ஆலயத்தில் காத்திருந்தான். நிறைய வழிகள் இருக்குது, நிறைய வழி பைபிளில் நிறைய காரியங்களை கொடுத்திருக்கிறார். ஆ, ஆவி அவித்து போடுகிறது. ஆவி அவித்து போட்டா அடுத்து என்ன வரும்? இருதய கடினம். ஸ்டெப் ஸ்டெப்பாக பிசாசு கொண்டு வருவான். நமக்கு தெரியாது. இருதய கடினப்படும் போது நம்ம செய்கிறது தான் ரைட்டாக தோணும், மற்றவர் செய்கிறது தப்பா. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் மட்டுமில்லை, உலக காரியத்திலும் நம்ம செய்கிறது தப்புன்னு நமக்கு தெரியாத வரைக்கும் நம்ம செய்தது தான் சரின்னு நம்ம பிடிச்ச கா முயலுக்கு மூணு காலுன்னு மாப்பிள்ளையும் நிற்பான், பொண்டாட்டியும் நிற்பான். அந்த வீட்டில் ஒரு நாளும் பிரச்சனை தீராது. அது மாப்பிள்ளை ஆகிலும் மனைவி ஆகிலும் நம்ம தப்பு செய்கிறன்னு உணர்வு வந்துட்டங்கி காட் is great. Amen, ஹalleluya, ஹalleluya. அப்ப இருதய கடினம் வந்துட்டன்னா குழப்பம்தான். ஆமென், ஹalleluya, ஹalleluya. முற்பிதாக்கள் ஆண்டவருடைய ஊழியக்காரங்களை தீர்க்கதரிசிகளை ஒருத்தனையும் விட்டு வச்சாத அந்த சாப பிசாசு, முற்பிதாக்களிடம் இந்த சாப பிசாசு தான் சபைகளில தேவ பிள்ளைகள்கிட்ட ஊழியக்காரன்ட்ட வந்திருந்து கிரியை செய்கிறது. ஆமென், ஹalleluya. இருதய கடினப்படுகிறது என்றால் அவருடைய ஒழுக்க நெறி கெட்டு போயிற்று. இருதய கடினப்படுகிறது அவருடைய ஒழுக்க நெறி கெட்டு போயிற்று என்று காட்டுகிறது. நல்லதை கெட்டதென்றும் கெட்டதை நல்லதென்றும் கூறும் நிலை உருவாகுமா? எப்படி? உண்மைதானே? நல்லதை கெட்டதுன்னு சொல்லுவான், கெட்ட ஒழுக்க கேடு வந்துடும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம், ஏசாயா அஞ்சாவது அதிகாரம் இருபது ரெண்டு இரு இருபத்தி நாலு வரை. சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆயிட்டு.
தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி
தீமையை நன்மை என்றும் நம்மை நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும்
இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து
வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும்.
கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ.
புரியுதா? அந்த இருதய கடினம் வந்து இந்த ஒழுக்கக்கேடானதை செய்யும் போது அவர்களுக்கு ஐயோ. இப்ப புரியுதா? சபைக்குள்ள அந்த உபதேசத்துக்கு முரண்டு போகிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் சொல்லி தந்தேன் இல்லையா? ஆவியானவருக்கு எதிர்த்து நின்னா அந்த எதிர்த்து நிற்கிறதுக்கு நாலு வழி வரும். அதுல மூணு வழியை பார்த்தோம். ஒரு வழி என்னது? தேவனை துக்கப்படுத்துகிறது. துக்கப்படுத்தும் போது முற்பிதாக்களுடைய சாப பிசாசு நமக்குள்ள வரும். துக்கப்படுத்தப்படுத்த நமக்குள்ள வரும். ரெண்டாவது துக்கப்படுத்துதல் முடிஞ்சு சாப பிசாசு நமக்குள்ள வந்தா நமக்குள்ள இருக்கிற ஆவி அனலு வரங்கள் அவிந்து போயிடும். இப்ப இது போனதுக்கு அப்புறம் நமக்கு என்ன செய்யும்? இருதய கடினம் வரும். இருதய கடினம் வர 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 என்ன வரும்? கடைசியில் என்ன வாசித்தான்?
ஒழுக்க நெறி. சபைக்கு ஒழுங்கா வர மாட்டேன்னா ஏன்? பத்து மணிக்கு போனால் ஆண்டவர் என்ன ஆண்டவர் எனக்கு வெளிப்பாடு தாராரு, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறார். ஆனால் ஒழுக்கம் எல்லாம் மாறிடும். ஓ, அதாவது ஆராதனை ஒழுங்கு இருக்காது, திருச்சபை ஒழுங்கு இருக்காது, பாஸ்டர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். அப்படியே அப்படியே ஒரு ஒரு ஒழுக்க க நெருக்கேடு வர்றோம், ஒழுக்க நெருக்கேடு வரும். அடுத்து பாருங்க, ரோமர் ஒன்று இருபத்தெட்டு, கசப்பை கச தித்திப்பண்ணும், திசப்பை தித்திப்பை கசப்பண்ணும், நல்லதை கெட்டன்னு மாறி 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 யோசிப்பாங்க. ரோமர் ஒன்று இருபத்தெட்டு.
தேவனை அறியும் அறிவை பற்றிக் கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்புக்கொடுத்தார்.
ஆ ஆ ஆ புரியுதா உங்களுக்கு? இருதய கடினம் வரும்போது ஆண்டவருடைய தண்டனையை பெற்றுக்கொள்ளும்படியான அநேக கேடான காரியங்களை செய்ய வைப்பாராம். அடுத்த இருதய கடினப்பட்ட பிறகு என்ன வரும்? நாலாவது, இருதய கடினம் முழு வளர்ச்சி ஆகும்போது தேவனுடைய தீர்மானத்தின்படி ஆவியானவர் அதன் பின் ஒருபோதும் அந்த மனுஷனை திரும்புதலுக்கு ஏற்ற முயற்சிக்க மாட்டார். இந்த இருதய கடினம் முழுச்சி ஆகிறது வரைக்கும் கர்த்தர் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். கர்த்தர் அந்த பிள்ளையின் மூலமாக எப்படி திருத்த முடியுமோ பல வழிகளை பார்ப்பார். ஆனால் இருதய கடினம் முழு வளர்ச்சி ஆகும் பொழுது கர்த்தர் கைவிட்டுருவார். அதுக்கு பிறகு எந்த காரணத்தும் கொண்டு என்ன இருக்காது, மனம் திரும்புதல் இருக்காது. அதுதான் தாதியின் கையிலிருந்து பிள்ளை விழுந்துட்டா முடதான். ஆமென்.
அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை.
அப்பொழுது கர்த்தர் என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை.
மாம்சம்தானே, மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள்.
அவன் மனுஷன்தானே, ஆ மாம்சந்தானே, அவன் நூற்றி இருபது என்ன இளவும் செஞ்சுட்டு போட்டு அது வேற கைவிட்டுருவார். மனுஷன் தானே, இவன்ட என்ன என்னை நான் போராடுறது என்னத்துக்கு, என்னையும் என்னத்துக்கு நான் வசனப்படி என்னத்துக்கு விட்டுருவார். அதுக்கடுத்து அந்த மனுஷன் முயற்சி செய்யவே மாட்டாரா. என்னுடைய ஆக்சுவலியும் நிறைய பார்த்துருப்பேன். சொல்லி சொல்லி பார்ப்பேன், சொல்லி சொல்லி பார்ப்பேன், கடைசியில் ஒன்றும் கண்டு மாட்டான். ஆண்டவர் கையில் கொடுத்துட்டு போ. ஆனாலும் ஜெபத்தில் வச்சுருப்பேன், முயற்சி பண்ண மாட்டேன். ஆண்டவர் கையில் என்ன கொடுத்துருவேன், விழுந்து போக மாட்டான். அடுத்தது வாசிங்க பார்ப்போம். உபாகமம் இருபத்தொம்பது பதினெட்டு டு இருபத்தொன்று. வேகம் வேகம், இன்னும் மூணு மூணு நிமிஷம் இருக்கு. உபாகமம் இருபத்தி ஒன்பது பதினெட்டு முதல் இருபத்தொன்று வரை. ஆகையால் அந்த ஜாதிகளின் தேவர்களை சேவிக்கு சேவிக்கும் போகும்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு
அகலுகிற இருதயமுள்ள
அகலுகிற இருதயமுள்ள ஒரு புருஷனாகிலும் ஒரு ஸ்திரீயாகிலும் குடும்பமாகிலும் கோத்திரமாகிலும் உங்களில் இராதபடிக்கு நஞ்சியையும் எட்டியையும்
ஒரு புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் குடும்பமாகிலும் கோத்திரமாகிலும் உங்களில் இராதபடிக்கு நஞ்சையும் எட்டியையும் முளைப்பிக்கிற யாதொரு
முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்களில் இராதபடிக்கு பாருங்கள்.
வேர் உங்களில் இராதபடி பாருங்கள்.
முடிஞ்சா அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்படிப்பட்டவர் இந்த ஆணை உறுதியின் வார்த்தைகளை கேட்டு சாபத்து நிமித்தம் வெறுக்க குடித்து
அப்படிப்பட்டவன் கேட்டும் சாபத்து நிமித்தம் பாவத்து நிமித்தம் வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடந்தால்
மன இஷ்டப்படி நடந்தால் எனக்கு சுகம் உண்டாயிருக்கும் என்று
எனக்கு சுகம் உண்டாயிருக்கும் என்று ஒருவன் சொல்லுவாங்க தெரியுமா?
தன் உள்ளத்தை தேற்றிக் கொண்டார்.
எனக்கு என்ன குறை, நான் நல்லா தான் இருக்கேன், குடிகாரனை போல. ஆமேன். சரி, அடுத்தது ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சு.
மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன்
மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால்
பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை நியாயம்
நியாயாதிபதிகள் அதை நியாயம் தீர்ப்பார்கள்.
ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம்
ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானே ஆகில்
அவனுக்காக அவனுக்காக விண்ணப்பம் செய்ய கர்த்தர்.
அவனுக்காக உங்க ஊழியக்காரனை இல்லை ஊழியக்காரன குடும்பத்தை இல்லை ஆண்டவர் தந்த ஊழியத்தை ஏதாவது முறுமுறுத்து ஏதாவது இருதய கடினப்பட்டு.